Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் மூலிகைகளுக்கு இருக்கக்கூடிய சாபங்களை நிவர்த்தி செய்வதற்கான மந்திரத்தையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அனைத்து மூலிகைகளுக்கும் சாபம் இருக்காது. ஒரு சில மூலிகைகளுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த மூலிகையானது நல்ல வேலைக்கும் உதவும், தீய வேலைக்கும் உதவும். அந்த மூலிகைகளுக்கு மட்டுமே சாபம் இருக்கும். அந்த சாபமும் எதனால் இருக்கின்றது என்றால், நமக்கு நம்மளுடைய குருமார்கள் இந்த வித்தையை கூறியிருப்பர். அதே போன்று அவர்களுக்கு அவர்களுடைய குருமார்கள் என்று சித்தர்களால் இந்த மூலிகை ரகசியங்கள் மனிதர்களுக்கு தெரிய வந்தது. அந்த பொழுது சித்தர்களிடம் இருந்து இந்த மூலிகையை கற்று வந்த குருமார்கள் தீய வேலையில் ஈடுபடும் பொழுது, அதாவது ஒரு வசிய மூலிகை இருக்கின்றது என்றால் அதை பிரிந்த கணவன் மனைவிக்கு தான் பயன்படுத்த வேண்டும், வேற பெண்களிடம் பயன்படுத்தக்கூடாது. இப்படி அவர்கள் எல்லாம் பயன்படுத்தி தீய வேலைகளை செய்வதனால் சித்தர்கள் அனைத்து விதமான மூலிகைகளுக்கும் சாபம் அளித்திருக்கின்றனர்கள். இதனையெல்லாம் நிவர்த்தி செய்யாமல் எந்த ஒரு மூலிகையை எடுத்தாலும் அது நமக்கு பயன் தராது. நாம் எத்தனை முறை அந்த மந்திரத்தை கூறி அந்த சாபத்தை நிவர்த்தி செய்தால் மட்டுமே இந்த மூலிகையானது அதன் பிறகே பயன் தரும். அதே போன்று இந்த மூலிகையை சாப நிவர்த்தி செய்துவிட்டு அதற்கு பிறகு தீய வேலையில் ஈடுபடுத்துபவர்கள் 21 தலைமுறையானது குலநாசமாகும். எந்த ஒரு தெய்வத்தாலும் மந்திரத்தாலும் அவர்களுடைய குடும்பத்தையே காக்க முடியாது. அதனாலேயே சாபம் அளித்து அதற்கான மந்திரத்தையும் அளித்திருக்கின்றனர். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில தவறினால் உங்களுடைய குடும்பமே பாதிக்கக்கூடும். குடும்பம் மட்டுமில்லாமல் 21 தலைமுறையானது பாதிக்கும். எனவே யாரும் தீய வேலைக்காக மூலிகையை எடுத்து செய்யாதீர்கள். மூலிகை சாப நிவர்த்தி செய்வது எப்படி என்பதனை பார்ப்போம். முதலில் எந்த மூலிகையை நீங்கள் எடுக்க நினைக்கின்றீர்களோ அந்த மூலிகையானது இருக்கும் இடத்திற்கு சென்று அதற்கு பிறகு அந்த இடத்தை சுத்தம் செய்துவிட்டு அதன் மேல் மஞ்சள், குங்குமம் போன்ற அனைத்து விதமான பொருட்களையும் வைத்து அதற்கு பிறகு பொங்கலிட்டு படையல் வைத்து அந்த மூலிகைகளுக்கு காப்பு கட்ட வேண்டும். அப்படி கட்டிய பிறகு இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை 108 உரு கொடுத்து அதற்கு பிறகே அந்த மூலிகை பயன்படுத்த வேண்டும். அதற்கு முன்னதாக பயன்படுத்தினாலும் பலிக்காது. 108 உரு கொடுத்த பிறகு நீங்கள் அந்த மூலிகையை பயன்படுத்த தொடங்கலாம். அதே போன்று ஒரு சில மூலிகைகளுக்கு சாபமும் இருக்கும். அதே போன்று அதனுடைய உயிரையும் பறித்து வைத்திருப்பார்கள். அதாவது அந்த ஆத்மாவானது செயல்படாது. அந்த மூலிகைகளுக்கு உயிர் கொடுப்பதற்கான மந்திரத்தை நாளைய பதிவில் பார்ப்போம். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு ஏதாவது பதிவு தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.